அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கறது கடகராசி. கடகராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடியங்க, நல்ல ஒரு குருவாகவும் நல்ல ஒரு ஒழுக்கம் நிறைந்தவங்களாகவும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட ரொம்ப ஒரு இரக்க குணம், கருணை இது எல்லாமே நிறைந்திருக்கும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க. அதே மாதிரி ஒரு தாயோட குணம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடுறதா இருந்தாலும் தாய் எப்படி கருத்து ஆலோசனை கூறுவாங்களோ அதே மாதிரி இவங்களும் நல்ல ஒரு கருத்து ஆலோசனை கூறக்கூடியவங்களாக நம்மளுடைய கடகராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்பது, அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, அதாவது 32 வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய தலைவிதியே இனிமேல் மாறப்போகுது. அப்படி என்ன தலைவிதி மாறப்போகுது, என்ன மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே இதெல்லாம் நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கடகராசி அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ராசி அதிபதி சந்திரன், தனக்காரகனான குருவோட அம்சத்தில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய கடகராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சமூகத்தில் உங்களுடைய தனிப்பட்ட அந்தஸ்தும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி வருகின்ற ஆனி மாதத்துலேருந்தே உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிறீங்க. இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனைகள், நிறைய சோகங்களை நீங்கள் கடந்திருப்பீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான மாதமாக அடுத்த 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயுமே வெற்றி கிடைக்குங்க.
எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். பண வரவும் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகள் வழியிலையும் நல்ல ஒரு நன்மை கிடைக்க இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த டைமு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பார். இதனால் உத்தியோகத்துலேயும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கிறீங்க. உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுநாள் வரையிலும் உங்களுடைய தொழிலில் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த ஆனி மாதம் முழுக்கவே உங்களுக்கு அமைய இருக்குது. ஆனி மாதத்துலேருந்தே நம்ம கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு முக்கியமான உங்களுடைய தலையெழுத்து வாழ்க்கையவே மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பணியிடத்துலேயும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. மாதத்தோட பிற்பகுதியில் செவ்வாயும் உங்களுக்கு லாபத்தில் சஞ்சரிக்கிறதுனால வருமானம் இரட்டிப்பாகும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்களை பயமுறுத்தி வந்த சனி பகவானும் ஜூன் 19ஆம் தேதி முதல் வக்கரகம் அடைவதால் உடல்நிலையில் இருந்த பிரச்சனை கூட அனைத்தும் சீராகும். அதே மாதிரி ஆயுள் மீதான பயமெல்லாம் போகும். பெரிய அளவில் உங்களுடைய பயமுறுத்திட்டு வந்த ஒரு நோய் கூட இப்போ அந்த மருத்துவ சிகிச்சையின் மூலிமா அந்த நோய் கூட ஒரு கட்டுக்குள் வந்துருங்க. தம்பதிகளுக்குள்ளும் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. சொத்து சேர்க்கை உண்டாகும். விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு தொடர்புடைய ஒரு செய்தி உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். உங்களுக்கு ஜூன் 27ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுவதற்கு அண்ணாமலையரை தினமும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும். கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயுள்காரகனான சனி, மனக்காரகனான சந்திரனோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு தெளிவுடன் திட்டமிடுவீங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அடுத்த 30 நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக தான் அது அமைய போகுது. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு அச்சத்தை உண்டாக்கிய சனி பகவானும் மாதம் முதல் வாரத்திலேயே வக்கரகம் அடைந்து இதுவரை இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் அனைத்தையுமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்திலையும் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க.
ஆதாயம் பல கிடைக்கிறதுக்கு. மற்றவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுடைய செயல்கள் அனைத்திலையுமே லாபம் கிடைக்குங்க. வருமானம் பல வழியில் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்குறீங்க, நிச்சயமாக தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. கேது பகவானால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குருவின் பார்வையும் 3ஆம் இடத்துல உண்டாவதுனால லாபம் பல வழியில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நீண்ட நாட்களாக பிரச்சனையில் இருந்தவங்க கூட இனி நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிதாக சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்க, நிச்சயமாக வாங்கலாங்க. அதற்கான யோகம்லாம் இருக்குது. வர வேண்டிய பணமெல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஜூன் 27ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 20, 26, 29, ஜூலை 2, 8, 11 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கல்வி காரகனான புதன், சிந்தனை காரகனான சந்திரனோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. கல்வியில் முதல் இடம் வகிப்பீங்க. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய மாதமாக தான் அமைந்திருக்கு. நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. மனதில் நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை அதிகரித்து காணப்படும். மாதம் முழுவதும் உங்களுடைய லாபாதிபதி சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை இனி நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. ஏன்னா 32 வருஷமாக நீங்கள் படாத பாடு படாத கஷ்டங்கள் அனைத்தையும் பட்டிருப்பீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாக போகுது. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சி அனைத்துமே வெற்றி கிடைக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயர்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க.
அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக வேலைக்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த அரசு வேலையே காத்துட்ருக்குங்க. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனை அனைத்தும் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். புதிதாக சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியிலையும் நீங்கள் ஈடுபடலாம். இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை கூட நல்ல முடிவுக்கு வரும். உங்களுக்கு ஜூன் 28, 29ஆம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டுடுவாங்க. Thank you.